அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்னைக்கு சிவபுராணம் பாடலும் விளக்கமும் பார்க்க இருக்கிறோம். மாணிக்க வாசகனுடைய புலம்பல் சிவபுராணம். இந்த சிவபுராணம் திருவாசகத்தினுடைய முதல் பகுதி. திருவாசகத்திற்கு உருகாதவர் ஒரு வாசகத்துக்கும் உருகார் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு சிறப்பு இருக்குது. ஏன்னா திருவாசகம் அவ்வளவு முக்கியமானது. மாணிக்க வாசகரை பற்றியது மாணிக்க வாசகருடைய புலம்பல் இது. மாணிக்க வாசகர் மதுரைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருவாத ஊரில் பிறந்து வளர்ந்தவர். அதனால் அவருக்கு பேரே திருவாத ஊர் அப்படின்னு தான் பேர். கல்வி, கேள்வி, ஒழுக்கம், அறிவு, ஆற்றல் அப்படின்னு மிக சிறந்து விளங்கியதனால் பாண்டிய மன்னன் அவரை தன்வசம் வரவழைத்து அவரை தனது மந்திரிமார்களில் ஒருவராக நியமித்தார். அவருடைய ஆட்சி திறமையை கண்டுகொண்ட கோமகன் அவருக்கு தென்னவன் பிரம்மராயன் என்ற பட்டத்தையும் வழங்கினார். மேலும் சோழ நாட்டு கடற்கரையில் நல்ல அரபி குதிரைகள் விற்பனைக்கு வந்திருக்கிறதா கேள்விப்பட்டு அதை திருவாத ஊரார் என்று சொல்லக்கூடிய மாணிக்க வாசகருக்கு வாங்கிட்டு வரதுக்காக பணம் கொடுத்து அனுப்புகிறாரு. போகக்கூடிய வழியில் திருப்பெருந்துறை அப்படின்ற இடத்துல ஞானசாரியார் ஒருவரால் ஆட்கொள்ளப்படுகிறார். பரமசிவனே அந்த ஒரு ஞான ஆச்சாரியாக வந்திருப்பது பிறகுதான் அவருக்கு தெரியும். குதிரைகள் வாங்குவதற்காக தாம் எடுத்து சென்ற அந்த செல்வத்தை எல்லாம் அவர் சிவசேவைக்காக செலவிடுகிறார். அரசனிட்டிருந்த பணியை புறக்கணித்தது மட்டுமல்லாது அதை அறவே மறந்துவிட்டு சிவனடியாருடன் இணைந்து சிவஞான குரு சேவையிலும் அவர் ஆனந்த பரவசம் அடைந்திருந்தார். இப்படி நிகழ்ந்தது வந்ததையெல்லாம் பாண்டியனுடைய காதுக்கு எட்டியது. அவன் சீற்றம் கொண்டு அவரிடம் கேட்குறாரு. அந்த சமயத்தில் இவர் வந்து நெருக்கடி நேரம் வந்ததுனால தன்னுடைய பிழையை எண்ணி பரமாச்சாரியாரிடம் அவர் பணிந்து இனி நான் என்ன செய்வது அப்படின்னு விண்ணப்பிக்கிறாரு. அதற்கு பரமாச்சாரியார் குரு வந்து ஆவணி மாதம் மூல நட்சத்திரம் அன்று குதிரைகள் வந்து சேரும் என்று அரசனுக்கு சமாதானம் சொல்லி அனுப்பு அப்படின்னு சொல்கிறாரு. ஆவணி மாதம் மூலத்தன்று குதிரைகள் வந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் போய் சொல்கிறாரு பாண்டிய மன்னன் கிட்ட. அதனால் பாண்டிய மன்னன் சீற்றம் அடங்கி சமாதானம் ஆகிறாரு. ஆனால் ஒற்றன் வந்து சொல்கிறான், அங்கே வந்து குதிரைகள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். இருந்தாலும் அவர் பொறுமையாக இருக்கிறாரு. அன்றைய குறித்த நாளில் வந்து குதிரைகள் வந்து வந்து சேருது, நாட்டுக்குள்ளே வந்து சேருது. வந்து சேர்ந்த குதிரைகள் எல்லாம் தெய்வாதீனமாக நரிகளாக மாறி திரும்பவும் மறையுது. அரசனுக்கு அளவில்லாத ஆத்திரம் உண்டாயிட்டிருக்கிறது. இப்படி மாறி மாறி வந்திருக்கக்கூடிய அந்த அன்பும் அவர் மீது இருக்கக்கூடிய கோபமும் மாறி மாறி வந்துக்கிட்டு இருக்குது. அவருக்கு தண்டனையை மாறி மாறி வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. பக்தியில் ஆழ்ந்து ஈடுபட்ட ஒருவனுக்கு உலக வாழ்க்கை இருக்கக்கூடிய துன்பம் அவரது பக்தியை எந்த செயலாலும் கலந்து விடாது. உலகத்தாருடைய போற்றுதலையும் அவர் பொருட்படுத்தவில்லை. அவர்கள் விளைவிக்கும் துன்பங்களும் பக்தனுக்கு பக்தியை தவிர வேறு எதுவும் இல்லை. தீயிலிட்டு உருக்கும் அளவுக்கு பொன் ஒளி வீசுவது போன்று இன்னல்கள் அதிகரிக்க அதிகரிக்க இவருக்கு ஞானமும் அதிகரித்து கொண்டிருக்கிறது. அரசாங்க காரியத்துக்காக கொடுத்த திரவியத்தை வேறு காரியத்திற்கு நெறி வழுவி திருப்பியது முதல் குற்றம். குதிரை கொண்டு வருவது போன்று ஜாலத்தை காட்டி நரிகளை நகருக்குள் ஏவியது இரண்டாவது குற்றம். இவைகளை முன்னிட்டு பாண்டியன் மாணிக்க வாசகருக்கு ஒரு சிறையிலிட்டு பல துன்பங்களை கொடுக்குறான். ஆனால் அந்த கஷ்டங்களெல்லாம் மாணிக்க வாசகருக்கு மனப்பான்மையும் முற்றிலும் மாறியதாக இருந்தது. என்ன காரணம்னா, பக்தியின் சிவ அம்சத்தில் இருந்ததுனால மானுட பிறவி இல்லை சிவ சேவை நமக்கு பெருசு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே போயிடுறாரு. இவை தாம் துன்பமாக கருதல் ஆகாது. தேவருக்கெல்லாம் தேவராக திருவிளையாடலினுடைய ஈசனுடைய திருவிளையாடல் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து இந்த இதை துன்பத்தை வந்து ஏற்றுக்கிறாரு. இதனால் அவருக்கு ஏற்பட்ட இன்னல்களும் தன்னுடைய இந்த பிறவியினுடைய பயன்களை பற்றி எல்லாம் சேர்த்தி தான் அவர் சிவபுராணம் சொல்லிட்டு முதல் பகுதியை அவர் வந்து பாடுறாரு. கடைசி பகுதி அச்சோப்பதிகம் அப்படின்னு சொல்லிட்டு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதி, முதல் பகுதி. ஏன்னா தன்னுடைய நிலையையும் சிவனுடைய நிலையும், தான் எவ்வளோ பெரிய உயரத்தில் இருக்கக்கூடிய தெய்வம் தன்னை ஆட்கொண்டாரே அப்படின்னு சொல்லிட்டு மகிழ்ச்சியில் கூத்தாடி, எனக்கு வந்து இவ்வளோ ஒரு எளிய நாய் மாதிரி இருந்த என்னை வந்து ஒரு தாய் மாதிரி என்னை வந்து ஆட்கொண்டாயே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடுறது தான் இந்த சிவபுராணம். சிவனது அனாதி முறைக்கான பழமை. திருச்சிற்றம்பலம். நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தன் தாழ்வாழ்க. நமச்சிவாயம் எனும் மந்திர சொரூபமாக இருப்பதை போற்றுகிறேன். ஜகத்தில் அனைத்துமா அதில் ஊடுருவி இருக்கக்கூடிய அதை ஆளுகின்ற விஸ்வநாதனை நான் போற்றுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறாரு. ரெண்டாவது பதத்தில் இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க அப்படின்னா, ஒரு சனமும் என் மனதினின்று பிரியாதவனது திருவடி வாழ்க அப்படின்னு முடிக்கிறாரு. நாலா மூணாவது பதத்தில் வந்து கோகலடி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, வாகமம் ஆகி நின்ற நிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, அப்படின்றாரு. கோகலடி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க அப்படின்னு சொன்னால் அகத்திய மகரிஷியை சொல்கிறது. ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்கன்னா திருப்பெருந்துறையில் எழுந்தருளி அடியனை ஆட்கொண்ட தேசிக திலகத்தின் திருவடி வாழ்க அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது ஒன்றாயிருப்பவனும் பலவாயிருப்பவனுமாகிய இறைவனது திரு திருவடி வாழ்க அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. அடுத்தது வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் விஞ்சகந்தன் மெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்குச் சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க, கரம் குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்கன்னு முடிக்கிறாரு. இந்த மனோவேகத்தை அகற்றி என்னை ஆட்கொண்ட இறைவனது திருவடிக்கு வெற்றி உண்டாகுக அப்படின்றாரு. அடுத்தது இந்த பிறப்பை அறுக்கும் பிஞ்சகன், இந்த மறுபிறவி அப்படின்னே இல்லாத ஒரு அற்புதமான நிலைக்கு என்னை கொண்டு போன சம்சார சாகரத்தை அழிக்கின்றவனும் வீர கழல்கள் அணிந்திருப்பவனும் ஆகிய சிவனது திருவடியை போற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறாரு. அடுத்தது வணங்கா வணங்காது வேற்றாக இருப்பவனுக்கு வெகு தூரத்தில் இருப்பவனும் பொலிவுடைய திருவடிகளுக்கு வெற்றி வாய்ப்பவனுடைய திருவடிகளுக்கு நான் வணங்குறேன் அப்படின்றாரு. அடுத்தது கைகூப்பி வணங்குவதற்கு இன்பம் அளிக்கும் இறைவன் திருவடிகள் வெற்றி பெறுக. தலை வணங்குபவர்களை ஆண் மிகவும் உயர செய்பவன், நலம் தரும் தாள்களில் திட்டம் நிறைவேறக்கூடிய அன்பன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பத்தாவது கிரந்தத்தை முடிக்கிறாரு. அடுத்தது பதினோராவது பதத்திலிருந்து பதினஞ்சாவது பதம் வரைக்கும் ஈசனடி போற்றி எந்த அடி போற்றி தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி மாயப்பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி சீரார் பெருந்தைதம் தேவனடி போற்றி அப்படின்னு சொல்லிட்டு இதில் முடிக்கிறார். இதனுடைய பொருள், ஈசனுடைய திருவடிக்கு நான் வணக்கம் சொல்கிறேன், எனது தந்தையாகிய ஈசனுக்கு திருவடியினுடைய வணக்கம் அப்படின்றாரு. ஞானப்பிரகாசனுடைய பாதங்களுக்கு நமஸ்காரம், செந்தாமரை போன்று சிவந்த பாலங்களுடைய சிவனுக்கு நமஸ்காரம், அன்பில் ஊறியிருந்த தூயவனின் திருவடிக்கு நமஸ்காரம் அப்படின்றாரு. எல்லாமே அவருடைய சொரூபத்தை குறிக்கிறார். மாயையில் விளைந்தாகிய பிறப்பு இறப்பு எனும் மாறுபாட்டை அகற்றுகின்ற இறைவனது திருவடிக்கு வணக்கம் அப்படின்றாரு. மேன்மை பொருந்திய திருப்பெருந்துறையில் இருந்திருக்கும் நம் கடவுளின் திருவடிக்கு வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு பதினஞ்சு பதம் வரைக்கும் முடிக்கிறாரு. அடுத்தது பதினாறுலேருந்து ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி சிவனவனின் சிந்தையுள் நின்ற அதனால் அவனருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பஞ்ஞான். தெவிட்டாத ஆனந்தத்தை ஊட்டி அருள்கின்றவனும் மலைக்கு ஒப்பானவனும் ஆகிய சிவனுக்கு வணக்கம்.
சிவபெருமான் யாண்டும் என்னுடைய மனதில் வீற்றிருக்கும் அவனது திருவுருளை துணையாக கொண்டு அவனது திருவடியை தொழுகிறேன். நான் ஆனந்தம் அடைதல் பொருட்டும் எனது பழைய வினைகள் கெடுதல் பொருட்டும் யாண்டும் நிலைத்துள்ள சிவ தத்துவங்களை உணர்ந்து ஓதுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறாரு. அடுத்தது இருபத்தி ஒன்றிலிருந்து இருபத்தஞ்சி வரைக்கும் கண்ணுதலால் தன்கருணை கண்காட்ட வந்தெய்தி எனுதற்கெட்டா எழிலார் கடல் இறைஞ்சி விண் நிறைந்து மண் நிறைந்து மிகாய் விளக்கொளியாய் என் நிறைந்து எல்லை இலாதானே நின் பெரும் சீர் பொல்லா வினையேனும் புகழுமார் ஒன்றறியேன் அப்படின்னு முடிக்கிறாரு. நெற்றிக்கண்ணனாகிய சிவனது திருவடியை அவனது வழிகாட்ட நான் அவனை வந்தடைந்தது அப்படின்னு சொல்லிட்டு கணக்கிட முடியாத மகிமையுடைய அவனது திருவடியை வணங்குகிறேன். இன்னும் என் வான் உலகு நில உலகு ஆகியவைகளை நிரப்பி அவைகளுக்கு அப்பாலும் இருக்கின்றாய், உட்புலனாய் இருக்கின்ற ஜோதியாய் இருக்கின்றாய், அளவு கடந்து எங்கும் நிறைந்திருக்கிறாய். உன்னுடைய பேரன்பை பாராட்டுகின்ற வழியை வினையின் கட்டுண்டிருக்கின்ற நான் சிறிதேனும் அறிந்திலேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறார். அடுத்து இருபத்தாறுலேருந்து முப்பதாவது பதினொன்று வரைக்கும் புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரர் ஆகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற தாவர சங்கமத்துள் அப்படின்னு முடிக்கிறாரு. புல்லாக இருந்தேன், பூடாக இருந்தேன், அடுத்தது புழுவாக இருந்தேன், மரமாக இருந்தேன், நிறைய மிருகங்களா பற பறவைகளா பாம்பா கல்லா மனிதரா பேயா, இது இல்லாமல் தேவ கணங்களாலாம் நான் வந்து அ அசுரர்களாக முனிவர்களாக எல்லா பிறப்பையும் எடுத்துக்கூடும் என்னால் வந்து சலிப்பாயிடுச்சு, என்னால் நான் வந்து சலிப்படைந்து விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாத்திரம் முடிக்கிறாரு. அடுத்தது முப்பத்தி ஓராவது பாத்திரத்தை வந்து எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்களையா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே அப்படின்னு முடிக்கிறாரு. எல்லா பிறப்பும் பிறந்தாச்சு எம்பெருமானே, உன்னுடைய பொன்னடிகளை நான் கண்டுவிட்டேன், என்னுடைய உய்வு என்று சொல்லக்கூடிய என்னுடைய கடைந்தேறலையும் நான் உணர்ந்துட்டேன், என்னுடைய உள்ளத்துக்குள்ள ஓங்காரமாய் ஒளிச்சதையும் நான் கண்டுபிடிச்சிட்டேன். மெய்யாக இருக்கக்கூடிய விமலா தூயவனே ரிஷப வாகனனே வேதங்களெல்லாம் ஐயென்று அழைக்கப்படுவனே, நீ உயர்ந்தும் தாழ்ந்தும் விரிந்தும் உள்ள சூட்சும பொருளாக இருக்கிறாய் அப்படின்னு சொல்லிட்டு இதோட முடிக்கிறாரு. அடுத்து முப்பத்தாறுலேருந்து நாற்பது வரைக்கும் வெய்யாய் தனியாய் இமயமானான் விமலா மெய்யாயினவையெல்லாம் போயகல வந்தருளி மெஞ்ஞானமாகி மிளிர்கின்ற மெச்சுடரே எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகிழ்விக்கும் நல்லுறவே அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறாரு. உஷ்ணமாயும் தணுப்பாயும் உயிர் தத்துவமாயும் உள்ள பரிசுதானே என்னிடம் வந்து ஆட்கொண்டவனே அப்படின்றவர். சுத்த சைத்தன்யமாய் ஒலிக்கின்ற பரஞ்சோதியே, என்விதமான அறிவும் இல்லாத எனக்கு ஆனந்தத்தை நல்கும் பெரியவனே அப்படின்னு முடிக்கிறார். தோற்றமும் வண்ணமும் முடிவும் இல்லாத நீ அண்டங்களை உண்டு உண்ணுகின்ற நிலைக்கு செய்கின்றாய் அப்படின்னு சொல்லிட்டு ஜீவனாகி எனது மயக்கத்தை நீக்குகின்ற சிவனே அப்படின்றாரு. ஒன்றுலேருந்து நாற்பத்தி வரைக்கும் ஆக்கம் அளவிறுதி இல்லாய் அனைத்துலகமாக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழுமின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியேனே மாற்றம் மனம் கலிய நின்ற மறையோனே அப்படின்னு முடிக்கிறாரு. தொடக்கமும் முடிவும் இல்லாதவனே, இந்த உலகத்தில் ஆக்குவது அழிப்பது காப்பது அருள் செய்வது போக்குவது எல்லாமே உன்னுடைய புகழாக இருக்கிறது. உன்னை தொழக்கூடிய பாக்கியம் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்குறாரு. பிறவித்தலைகளை போக்கி வைக்கும் என்னை நினது திருத்தொண்டில் புகும்படி செய்ததும் நின் கருணையே ஆகும் அப்படின்னு சொல்கிறாரு. பூவில் மனம் போன்றவனே, நீ வணங்காதவருக்கு தொலைவிலும் வணங்குவருக்கு பக்கத்திலும் இருக்கிறாய். மாறுகின்ற மனது மிளிர்வமன் நீ அன்றோ அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறாரு. அப்பொழுதே கறந்த பாலோடு கரும்பு சாற்றையும் நெய்யையும் கலந்து உண்ணும் பொழுது உண்டாகும் இன்பம் போன்றது இறைவனது பேரின்பம். அந்த பேரின்பமே நல்ல அடியார்களது உள்ளத்தில் தேன் போன்று ஊறி தெவிட்ட தித்திக்கக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு பாடுறாரு. இது இல்லாமல் தொடர்ந்து வருகின்ற பிறவிகளை ஒழிக்கின்ற எங்கள் தலைவா, பூதங்களும் இந்திரியங்களும் உன்னை போன்று போற்றுவதற்கு இந்த ஐந்து தன்மந்திரங்களை உடையதாய் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறாரு. ஐம்பத்தி ஒன்றிலிருந்து ஐம்பத்தஞ்சு வரைக்கும் மறைத்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அரும் கயிற்றால் கட்டி புறந்தோள் போர்த்தெங்கும் புழுகடுக்கு மூடி மலம் சோறும் ஒன்பது வாயின் குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனை செய்ய அப்படின்றாரு. தேவர்களுக்கும் ஐம்பொறிகளுக்கும் விளங்காது நீ மறைந்திருக்கிறாய். திறமை வாய்ந்துள்ள வினைகளுக்கு அடிமையாக என்னை நான் அறிந்து கொள்ளாதபடி அஞ்ஞான இருள் என்னை மூடிக்கொண்டிருக்கிறது. நல்ல வினை தீய வினை என்று சொல்லப்படும் கட்டு அறுக்க முடியாத பாசக்கயிறு என்னை கட்டி பிணித்து வைக்கப்பட்டிருந்தது. என் உடலில் உள்ளே புழுவுக்கு ஒப்பாக தாதுக்களின் தத்துவம் நிறைந்திருந்தது. இது ஓயாது அழுக்காக மாறிக்கொண்டிருக்கிறது. இத்தகைய புள்ளிய அமைப்பானது புறத்தின் தோலை போர்வையாக போட்டு மூடி வைக்கப்பட்டிருந்தது.
ஓயாது மலம் வெளியே கிளம்பிக் கொண்டிருக்கின்ற ஒன்பது துவாரத்தினுடைய உடல் எனும் சிறு வீட்டில் நான் அடைபட்டிருந்தேன். இதில் அமைந்துள்ள ஐந்து இந்திரியங்களுள் என்னை ஏமாற்றி துன்பப்படுத்தி செய்தன அப்படின்றாரு. அடுத்து ஐம்பத்தி ஆ ஆறிலிருந்து அறுபது வரைக்கும் விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்துள் உருகும் நலந்தானில்லாத சிறியோர்க்கு நல்கி நிலம் தன்மேல் வந்தருளி நீள் கழல்கள் காட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஞாயிற் கடையாய் கிடந்த அடியனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அறுபதாவது பதத்தோடு முடிக்கிறாரு. மிருகங்களுக்கு ஒப்பானது என் மனசு, உள்ளிருந்து உருகி அன்பு பூட்டும் நல்ல மனமாகும்படி நீ அருள் புரிகிறாய். மண்ணுலகில் உன் காட்சியை காணும்படி நீ அனுகிரகம் செய்தாய். மேலும் நாயின் நாயை விட கீழாக என்னிடம் மெய்ப்பொருளாகிய நீ தாயினும் மேலான தயவாக வந்து கருணை காட்டினாய். எவ்வளோ பெரிய அதிசயம் அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறாரு. அறுபத்தி ஒன்றுலேருந்து அறுபத்தஞ்சு வரைக்கும் தாயைச் சிறந்த தயவான தத்துவனே மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் மாரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட அப்படின்னு அறுபத்தா அறுபத்தஞ்சில் முடிக்கிறாரு. யாண்டும் நிறைவாயிருந்து பிரகாசிக்கின்ற பழுதற்ற ஜோதியாக இருக்கின்றாய், தேஜே மயமாக இருக்கின்றாய், தேனாக இருக்கின்றாய், அரிய அமிர்தமாக சிவபுரனாக இருக்கின்றாய் அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டுறாரு. பாசமாகிய கட்டை அறுத்து என்னை உய்விக்கும் ஆச்சாரியான் நீ, ஒன்றுபடுகின்ற அருளை சொரிந்து என் நெஞ்சில் உள்ள குறைபாட்டை நீ அகற்றினாய் அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறாரு. அடுத்திருந்து அறுபத்தி ஆறுலேருந்து எழுபது வரைக்கும் பேராது நின்ற பெரும் கருணை பேராரே ஆராத அமுதே அளவிலா பெம்மானே ஊராதார் உள்ள தொளிக்கும் ஒளியானே நீராய் உருகியின் ஆறுயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானேன்னு சொல்லிட்டு முடிக்கிறாரு. குற்றம் நிறைந்த என் நெஞ்சினின் பிரிந்து போகாது நிலைத்திருக்கின்ற கருணை வள்ளல் நீ, கங்கா நதியின் மூலம் உன் கருணையை நீ விளக்குகிறாய். தெவிட்டாத அமிர்தம் நீ, அனந்த கல்யாண குணங்களுடைய பரம புருஷன் நீ. ஆராய்த ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மனதில் மறந்திருக்கும் ஒளியே, என் மனதை நீராய் உருகி பண்ணி எனது அரிய உயிராக நிலைத்திருப்பவன் நீ, இன்பமும் துன்பமும் இல்லாதவனாகிய நீ அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறாரு. அடுத்தது எழுபத்தி ஒன்றுலேருந்து எழுபத்தஞ்சாவது பதம் வரைக்கும் அன்பருக்கு அன்பனே யாவையுமாம் அல்லையுமாம் ஜோதியனே நுண்ணுயிரிலே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்த மெஞ்ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தில் அப்படின்னு முடிக்கிறாரு. முரண்பாடுகள் எல்லாம் உன்னிடம் கூறுகின்றன. நீ ஆத்ம ஜோதி, கட்புலனுக்கு அடங்காத இருள் தோன்றியுள்ள பெருமை தோன்றாத பெருமையாகிய அனைத்தும் உனக்கே சொந்தம். சகுன பிரம்மம் எனும் நிலையில் நீ பிரபஞ்சத்தின் தோற்றத்துக்கு ஆதி மூலம். இறுதியில் அது உன்னிடம் ஒடுங்குகின்றது. இடைநிலையில் அது உன்னிடத்திலேயே இருக்கிறது. நிர்குண பிரம்மம் எனும் நிலையில் இந்த விகாரங்கள் உன்னை வந்து தொடுவதில்லை. ஈசா, நீ வலிய வந்து என்னை இழுத்து ஆட்கொண்டிருக்கிறாய். நீ எனக்கு தந்தையாகவும் இறையனாகவும் இருந்திருக்கிறாய். மிக கூர்மையான மெய்ஞானம் படைத்திருந்தவனே, உன்னை உள்ளவாறே உணர்ந்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறாரு. அடுத்தது எழுபத்தி ஆறாவது பதத்திலிருந்து எண்பதாவது பதம் வரைக்கும். நோக்கரிய நோக்கு நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணருமிலா புண்ணியனே காக்கும் என் காவலனே காண்பரிய பேருருடி ஆற்றின்ப வெள்ளமே அத்தாய் மிக்கா நின்ற தோற்றச் சுடர் ஒளியாய் சொல்லாத நுண்ணுறவாய். இந்த ஊனக்கண் கொண்டு உன்னை காண முடியாது, ஆனால் தெளிகின்ற மனக்கண்ணோடு உன்னை காண முடியும். அந்த கரணம் அல்லது மனக்கண் பயன்படுகின்ற ஏற்ப நீ நன்கு உணரப்படுகிறாய். மேலும் பூரணமாகிய நீ எங்கும் இருப்பதனால் உனக்கு போதல் வருதல் பிறப்பொருளை சேர்தல் போன்றது எதுவுமே இல்லை. கலப்பதற்கு வேறு பொருள்கள் ஒன்றும் இல்லாததால் நீ யாண்டும் புனிதமாகவே இருக்கிறாய். அதனால் நீ புண்ணியவன், நீ ஒரு சுத்த சிவன் அப்படின்னு சொல்கிறாரு. நீ ஆண்டும் சாட்சியமாயிருப்பது என்னை காப்பாற்றி வரும் வேந்தன். ஊனக்கண் கொண்டு காண முடியாத மனச்சாட்சி என்னும் மாறாத ஞானச்சுடர் நீ அப்படின்றாரு. அடுத்தது நன்னெறிகளில் நின்று உதிக்கின்ற பேரின்ப பெருக்கே நீ எனக்கு தந்தையாகவும் அதற்கு மேம்பாடாகவும் இருக்கிறாய். இன்னும் பெரிய பொருளாய் சுய ஜோதியாய் மனதிற்கு எட்டாதாய் ஒளிரும் பிரம்மம் அது சூட்சமத்தின் அதிசூட்சமமானது, தூரத்தில் அதிதூரமானது. இங்கே உடலினுள் அது இருக்கிறது. அது உள்ளத்துள் நிலை பெற்று இருப்பதை எம்மை வாழ்கிலேயே சான்றோர் அனுபூதியில் அறிகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு அற்புதமான ஒரு வாசகம். இதுதான் முக்கியமான வாசகம். அடுத்து எண்பத்தி ஒன்றிலிருந்து எண்பத்தி அஞ்சு வரைக்கும் மாற்றமாம் வையகத்தில் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்றத் தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே வேற்று விகார விடங்குடம்பில் உட்கிடப்ப ஆற்றே மிம்மையா அரசனே ஓ என்று.
இடையுறாது மாறுபாடு அடைந்து வருகின்ற நில உலகிலே வெவ்வேறு வடிவங்களினின்று நீ அறிவாய் விளங்குகிறாய். பிரம் பிரம்ம ஞானமே, திரண்ட பிரஞானமே, நீ என் உள்ளத்தினும் ஊற்றெடுத்து பெருகி உண்பதற்கான அரிய அமிர்தமாயிருக்கிறாய். என்னை உடைந்திருப்பவன் நீயே. மேலும் பாலன், யுவன், கிழவன் என்று வெவ்வேறு விகாரமுடைய தசையுடனிலே குடியிருக்கின்ற சகியேன் உனது அடியார்கள் உன்னை ஐயனே என்றும் ஹரணே என்றும் வழுத்தி உன்னை பாராட்டி உன்மயமாயிருந்து பொய்யுடலை தவிர்த்து சிவஸ்வரூபமானார்கள். நானும் அப்படியே வேண்டுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் அடுத்தது எண்பத்தி ஆறாவது பதத்திலிருந்து தொண்ணூறாவது பதம் வரைக்கும் போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ளப்புலக்குரம்பை கட்டளிக்க வந்தானே நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறாரு. இந்த மெய்ஞானத்தை திரிவுபடுத்தும் தன்மை பொறிகளுக்கு உண்டு. அப்பொறிகளுக்கு உறைவிடம் இந்த உடல். என் உள்ளத்துள் சிவபோதத்தை வளர்ப்பதற்கு ஏற்ப நீ இந்த உடல் அமைப்பை கலைத்து விடுகிறாய். அதனால் நான் வினைகளுக்கு வசப்பட வேண்டியதில்லை. மீண்டும் இந்த உலகில் வந்து பிறக்கவும் வேண்டியதில்லை. மேலும் உயிர்கள் எல்லாம் அயர்ந்து உறங்குகின்ற வேளையிலும் நீ நித்திய ஜாக்கிரதையானாக விழித்திருக்கும் தலைவனாக இருக்கின்றாய். அகிலண்டங் அகிலம் என்று சொல்லக்கூடிய அண்டங்களுக்கெல்லாம் ஒழுங்காக இயங்குவதில் என் கூத்தனாக நடனமாடுகிறாய். நீ சிறப்பாக சிதம்பரம் எனும் சேத்திரத்திலும் தமிழ்நாட்டிலும் திகழ்கிறாய். அடுத்து தொண்ணூற்றி ஓராவது பதத்திலிருந்து தொண்ணூற்றி அஞ்சாவது பதம் இறுதி பதம் வரைக்கும் என்ன, அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லுதற்கரியானை சொல்லி திருவடி கீழ் சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடி கீழ் பல்லூரும் ஏத்த பணிந்து அப்படின்னு தொண்ணூத்தஞ்சாவது பதத்தில் முடிக்கிறாரு. இந்த பதத்தில் சொல்லி அடங்காத சிவனை சொற்கொண்டு போற்ற வேண்டும். பெரியோர்கள் அவனை குறித்து சொன்ன சொற்களின் உட்கருத்தை அறிந்து உணர்ந்து அந்த உணர்ச்சியின் மூலம் அவனை போற்ற வேண்டும். உணர்ச்சியின் உயர உயர்வே நல்ல ஆராதனையாகிறது. இந்த ஆராதனை இறைவனுடைய சொரூபத்தை உள்ளபடி உணர்ந்து போற்றுபவரே அவனுடைய சந்நிதியை சார்கின்றனர். அப்படி சந்நிதியை சார்பவர்களை ஏற்கனவே சார்ந்த சிவபக்தர்கள் பணிவோடு வணங்கி வரவேற்கின்றனர் அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறாரு. இது துவைத்த மதம் போற்றுகின்ற சாலோக்கியம், சாமிப்பியம், சாரூப்பியம் எனும் பதவி முக்திக்கான வழியை பற்றி மாணிக்க வாசகர் சொல்கிறாரு. இது ஒரு அற்புதமான அவனருளால் அவன்தாள் வணங்கி அப்படின்னாங்க. அவனுடைய அருமை பெருமைகளை இந்த சிவபுராணத்தில் சொல்லி முடிக்கின்றோம். இது இந்த சிவபுராணத்தினுடைய கருத்துக்களும் சிவபுராணம் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம். சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினுமில்லை, அவனோடு ஒப்பார் இங்கு யாருமில்லை. ஓம் நமச்சிவாய.